வணக்கம். இன்னைக்கு நாம யுவால் நோவா ஹராரியோட சேப்பியன்ஸ், மனிதகுலத்தின் ஒரு சுருக்கமான வரலாறு, இந்த உலக புகழ்பெற்ற புத்தகத்தோட அறிமுக பகுதிகளை ஜூம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
நமக்கிட்ட இப்போ இந்த முன்னுரை, ஆசிரியர் பற்றின குறிப்புகள், தமிழ்ல மொழிபெயர்த்தவர் பற்றின விவரம், அப்புறம் ஒரு பெரிய காலக்கோடு இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் நாம இன்னைக்கு பேச போறோம்.
சரி.
பில்கேட்ஸே சொன்ன மாதிரி இத கையில எடுத்தா கீழே வைக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தோட ஆரம்பத்துல என்னதான் இருக்கு, அது எப்படி நம்மள உள்ள இழுக்குது, வாங்க பாப்போம்.
கண்டிப்பா. இது வந்து ஒரு சாதாரண வரலாற்று புத்தகம் இல்லைன்னு முன்னுரையிலேயே தெளிவா சொல்லிடுறார் ஹராரி. வெறும் ராஜாக்கள் சண்டைகள் பத்தின கதை இல்ல இது.
ம்.
இது நம்மளோட கதை, ஹோமோசேப்பியன்ஸோட கதை. ஆப்பிரிக்கா புல்வெளியில ஒரு சாதாரண விலங்கா இருந்த நாம எப்படி இந்த கிரகத்தோட அதிபதியானோம், இப்போ பாருங்க கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி சக்தி படைச்ச நிலைக்கு வந்துட்டோம். இத பத்தி தான் பேசுது.
ஆமா.
ஆனா இதை விட முக்கியமா ஹராரி ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்த சொல்றார். நம்ம வெற்றிக்கு காரணம் நம்மளோட தனிப்பட்ட புத்திசாலித்தனம் மட்டும் இல்லையாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதை விட கற்பனையான விஷயங்களை நம்புற நம்ம திறன்தான் முக்கியங்கிறார். அதாவது கடவுள்கள், பணம், தேசங்கள், கம்பெனிங்க இதெல்லாம் உண்மையில இல்ல.
சரி.
ஆனா நாம எல்லாரும் கூட்டா நம்புறோம் இல்லையா, இந்த கூட்ட நம்பிக்கை தான் பெரிய அளவுல மனுஷங்க ஒத்துழைக்க காரணம்னு சொல்றார். இதுதான் இந்த புத்தகத்தோட அச்சாணின்னே சொல்லலாம்.
ஓ, அப்போ இது வரலாறு தாண்டி மனுஷனோட மனசு, சமூகம் இத பத்தி நிறைய பேசுது இல்லையா?
கரெக்ட்.
அவர் கேட்கிற கேள்விகள், வரலாறுக்கும் உயிரியலுக்கும் என்ன தொடர்பு, வரலாற்றில் நியாயம் இருக்கா, மனுஷன் சந்தோஷமா ஆனானா, எதிர்காலம் என்ன, இதெல்லாம் சாதாரணமா வரலாற்று புத்தகத்துல வராதே.
சரியா சொன்னீங்க. இந்த பெரிய கேள்விகளுக்கெல்லாம் இதுதான் பதில் அப்படின்னு உறுதியா எதையும் சொல்ல போறதில்லன்னு அவரே சொல்றார்.
ஓ.
முன்னுரையிலேயே இதெல்லாம் ரொம்ப சிக்கலான கேள்விகள், அறிஞர்கள் மத்தியிலே இதுக்கு ஒரே கருத்து இல்லைன்னு ஒத்துக்கிறார். அதனால இதுதான் சரின்னு தீர்ப்பு சொல்றதை விட பல கோணங்களை நமக்கு காட்டி நம்ம பார்வையை விரிவுபடுத்துறது தான் நோக்கமா.
சரி சரி.
இது வெறும் தகவல்களோட தொகுப்பு இல்ல, அந்த தகவல்களுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கு, நிகழ்வுகளுக்கு நடுவுல என்ன தொடர்பு இருக்கு, இது எல்லாம் ஆராயுது.
இந்த கற்பனையான விஷயங்களை நம்புற திறன், இது கொஞ்சம் விளக்க முடியுமா? இது எப்படி நம்மள மத்த ஜீவராசிங்க கிட்ட இருந்து வித்தியாசப்படுத்துச்சு?
இதுதான் வந்து ஹராரி சொல்ற அறிவாற்றல் புரட்சி, அதாவது காக்னிட்டிவ் ரெவல்யூஷன், அதோட முக்கியமான அம்சம். இது சுமார் எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு சொல்றார்.
ம் எழுபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியா?
ஆமா. மத்த விலங்குமதாவ இப்போ சிங்கம் வருது ஓடு அப்படிங்கிற மாதிரி நிஜமான விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா ஹோமோசேப்பியன்ஸால மட்டும்தான் எங்க குலத்தோட காவல் தெய்வம் அந்த மலையில இருக்கு அப்படின்னு கண்ணுல பார்க்க முடியாத கற்பனையான விஷயங்களை பத்தி பேச முடிஞ்சது.
ஓஹோ.
இந்த திறன் தான் பாருங்க, முன்ன பின்ன தெரியாத ஆயிரம் பேரை கூட ஒரு பொதுவான குறிக்கோளுக்காக ஒரு கோயில் கட்டவோ, ஒரு நாட்டை உருவாக்கவோ, இல்ல ஒரு சட்டத்துக்கு கட்டுப்படவோ ரொம்ப ஃபிளெக்சிபிளா ஒத்துழைக்க வச்சது.
ஆமா, இது சிம்பான்சியால முடியாது தானே?
நிச்சயமா முடியாது. இந்த கற்பனை திறனும் அதனால வந்த கூட்டுறவும் தான் நம்ம இனம் இவ்ளோ பெருசா வளர காரணம்னு ஹராரி சொல்றார்.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி, இப்படி ஒரு ஆழமான பல துறைகளை இணைக்கிற பார்வையோட எழுதுற இந்த யுவால் நோவா ஹராரி அவர் யாரு? அவரை பத்தி இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது?
யுவால் நோவா ஹராரி இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இஸ்ரேல்ல பிறந்தவர். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல வரலாறுல பிஹெச்டி வாங்கினவர். இப்போ ஜெருசலேம்ல இருக்கிற ஹீப்ரு பல்கலைக்கழகத்துல உலக வரலாறு சொல்லித்தராரு.
ஓகே.
அவரோட ஸ்பெஷலைசேஷன் பாத்தீங்கன்னா இடைக்கால வரலாறு, ராணுவ வரலாறு தான். ஆனா அவரோட ஆர்வம் அதையும் தாண்டி போகுது.
எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா இந்த புத்தகம் வரலாறு மட்டும் இல்லாம உயிரியல், மானுடவியல், பொருளாதாரம்னு பல விஷயங்களை தொடுதே. ஒரு வரலாற்று ஆசிரியர் எப்படி இவ்வளவு விஷயங்களை கவர் பண்ணாரு?
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. இத பத்தி அவரே முன்னுரையில ரொம்ப நேர்மையா சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, இந்த புத்தகம் தன்னோட துறைக்கு வெளியேயும் நிறைய பேசுறதால மத்த துறை அறிஞர்கள், பொதுமக்கள் சொன்ன கருத்துக்கள், விமர்சனங்கள் எல்லாம் தனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சுன்னு நன்றியோட சொல்றார். உண்மையில பார்த்தா இந்த புத்தகம் எழுப்புற பெரிய கேள்விகள் இருக்கு இல்லையா? வரலாறுக்கும் உயிரியலுக்கும் என்ன தொடர்பு? மனுஷனோட தனித்தன்மை என்ன? சந்தோஷம்னா என்ன? மனுஷனோட எதிர்காலம் என்ன? இதெல்லாம் தான் இப்போ அவரோட ஆராய்ச்சியோட மையமாவே இருக்கு.
ஓஹோ.
இந்த புத்தகம் முதல்ல ஹீப்ரு மொழியில வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ்லயும் மத்த மொழிகள்லயும் வந்து உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போலன்ஸ்கி பரிசு கூட வாங்கியிருக்கு.
போலன்ஸ்கி பரிசா? அது எதுக்கு கொடுக்கறாங்க?
அது வந்து படைப்பாற்றல், புதுமையான சிந்தனை, இதுக்கெல்லாம் கொடுக்கிற ஒரு அங்கீகாரம்.
சரி சரி. பல துறைகளை இணைக்கிற அவரோட திறமைக்கு இது ஒரு நல்ல சான்று. இப்போ இவ்ளோ முக்கியமான புத்தகத்தை தமிழ் வாசகர்களுக்கு யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்ப்போம். தமிழ் மொழிபெயர்ப்பாளர் நாகலட்சுமி சண்முகம் பத்தி என்ன தகவல் இருக்கு?
நாகலட்சுமி சண்முகம் அவங்க ரொம்ப அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், முக்கியமா ஒரு மொழிபெயர்ப்பாளர். முப்பது வருஷத்துக்கு மேல எழுத்துத்துறையில இருக்காங்க.
ஓ.
நிறைய முக்கியமான இங்கிலீஷ் புத்தகங்களை தமிழுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சேப்பியன்ஸ் மாதிரி இவ்ளோ விஷயங்கள் இருக்கிற ஒரு புத்தகத்தை மொழிபெயர்க்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
அவங்க வேலைக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கா? குறிப்புல சில விருதுகள் பேர் போட்டிருக்கு.
ஆமா, நிறைய அங்கீகாரம் இருக்கு. தொலைவின் பயணம் புத்தகத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாடு அரசோட சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது. அப்புறம் நள்ளிரவின் ஓசை, சல்மான் ருஷ்டியோட மிட்நைட் சில்ட்ரன், அந்த மொழிபெயர்ப்புக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுல கனடா தமிழ் இலக்கிய தோட்டம், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இவங்க சேர்ந்து கொடுத்த விருது.
ஓ, பெரிய விருதுகள்.
அதே வருஷம் சிறந்த மேலாண்மை புத்தக மொழிபெயர்ப்புக்காக எஸ்ஆர்எம் ஜேஇசி கொடுத்த சி கே பிரகலாத் விருதுன்னு இப்படி நிறைய விருதுகள் அவங்களோட திறமைக்கும் உழைப்புக்கும் சாட்சி.
இவ்ளோ சிக்கலான பலத்துறை சார்ந்த ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்த அனுபவம் பத்தி அவங்க தன்னோட குறிப்புல என்ன சொல்றாங்க?
நாகலட்சுமி சண்முகம் வந்து இந்த புத்தகத்தோட வீச்சு எவ்ளோ பெருசு, இது எப்படி வரலாறு, அறிவியல், பொருளாதாரம், மானுடவியல்னு பல துறைகளை தொடுதுன்னு சொல்றாங்க.
ஹராரியோட நடை ரொம்ப தெளிவா நேரடியா இருக்கும். ஆனா அதே சமயம் ரொம்ப ஆழமான சிந்தனைகளை சொல்லும். அதை கெடுக்காம அதோட வீச்சு குறையாம தமிழ்ல கொண்டு வர முயற்சி செஞ்சுதான் சொல்றாங்க.
சரி.
நிறைய துறை சார்ந்த வார்த்தைகள் வரும்போது சில இடங்கள்ல இங்கிலீஷ் வார்த்தைகளையே பயன்படுத்தி இருக்கிறதாவும், தேவைப்பட்ட இடத்துல அந்தந்த துறை நிபுணர்கள் கிட்ட கேட்டு செஞ்சதாவும் நேர்மையா சொல்றாங்க. இந்த புத்தகத்தோட முக்கியத்துவத்தை தமிழ் வாசகர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிற அவங்களோட ஆர்வமும் அதுல இருந்த சவால்களும் அந்த குறிப்புல நல்லா தெரியுது.
ஓகே. மஞ்சுள் பப்ளிஷிங் ஹவுஸ் தானே இதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியிட்டாங்க?
ஆமா, அவங்க தான்.
ஆகா, ஆசிரியரோட பரந்த சிந்தனை, மொழிபெயர்ப்பாளரோட கவனமான உழைப்பு ரெண்டும் சேர்ந்து தான் இந்த புத்தகம் எவ்வளோ முக்கியமா இருக்குன்னு தோணுது. சரி, அடுத்து அந்த காலக்கோடு பகுதிக்கு வருவோம். அது வந்து புத்தகத்தோட மொத்த பார்வையையும் சில பக்கத்துல காட்டுது இல்லையா? பிரபஞ்சமே உருவானதுல இருந்து ஆரம்பிக்குது.
ஆமா, அதுதான் அதுல ஆச்சரியமே. சுமார் பதிமூணு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷம் முன்னாடி பெருவெடிப்புல, பிக் பேங்ல பருப்பொருள், ஆற்றல், காலம், வெளின்னு எல்லாம் உருவாச்சு பாருங்க. அங்கேயே ஆரம்பிக்குது.
அடேங்கப்பா.
அப்புறம் இயற்பியல், வேதியியல் விதிகள் உருவாச்சு, பூமி உருவாச்சு, உயிரினங்கள் வந்துச்சு. ஆனா மனுஷனோட கதைங்கிறது இந்த பெரிய கால ஓட்டத்துல ரொம்ப ரொம்ப புதுசு.
நம்ம மனுஷ இனத்தோட கதை எப்போ முக்கியமா மாறுது? நம்ம ஹோமோ இனம், அப்புறம் நம்ம சேப்பியன்ஸ், இதெல்லாம் எப்போ உருவாச்சு?
சுமார் ரெண்டரை பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவுல ஹோமோ இனம் உருவாச்சு. முத கல்லுல செஞ்ச கருவிகள்லாம் அப்போதான் வந்துச்சு.
ஓ.
அப்புறம் சுமார் ரெண்டு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க ஆப்பிரிக்காவை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சாங்க. நியாண்டர்டால், எரெக்டஸ்னு பல மனுஷ இனங்கள் உலகம் பூரா பரவுனாங்க.
சரி.
நம்ம இனமான ஹோமோசேப்பியன்ஸ், அதாவது நாம, சுமார் ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கு ஆப்பிரிக்காவுல உருவானோம். ஆனா ஹராரியோட பார்வையில உண்மையான டேர்னிங் பாயிண்ட் எதுன்னா சுமார் எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த அறிவாற்றல் புரட்சி தான்.
ஆமா, முன்னாடி சொன்னீங்களா அந்த கற்பனை மொழி உருவானது?
அதேதான். அதுதான் வரலாற்றோட உண்மையான ஆரம்பம்னு, அதனால தான் சேப்பியன்ஸ் மத்த மனுஷ இனங்களை ஜெயிச்சு உலகம் பூரா பரவனாங்கன்னு அவர் சொல்றாரு.
அப்போ மத்த மனுஷ இனங்கள், நியாண்டர்டால் மாதிரி, அவங்க என்னானாங்க?
அவங்க அழிஞ்சிட்டாங்க, இல்லனா நம்மளோட ஓரளவுக்கு கலந்துட்டாங்க. ஆனா கடைசில நாம மட்டும்தான் மிஞ்சினோம்.
ஓகே. இந்த அறிவாற்றல் புரட்சிக்கு அப்புறம் அடுத்த பெரிய மாற்றம் எது?
அடுத்த பெரிய புரட்சி சுமார் பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வேளாண் புரட்சி, அக்ரிகல்ச்சுரல் ரெவல்யூஷன். மனுஷங்க சில செடி விலங்குகளை வளர்க்க கத்துக்கிட்டு ஒரே இடத்துல தங்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா, விவசாயம்.
இதனால உணவு உற்பத்தி அதிகமாச்சு, மக்கள் தொகை பெருகிச்சு, கிராமம் நகரம் எல்லாம் உருவாச்சு. ஆனா ஹராரி இத வந்து வரலாற்றோட மிகப்பெரிய ஏமாத்து வேலைன்னு சொல்றாரு.
என்னது, ஏமாத்து வேலையா? ஏன் அப்படி?
ஏன்னா ஒரு சராசரி மனுஷனோட வாழ்க்கை தரம், சாப்பாடு, ஆரோக்கியம் இதெல்லாம் வேட்டையாடுற காலத்தை விட மோசமா போச்சு, வேலை பளு அதிகமாச்சுன்னு அவர் வாதிடுவாரு. இத பத்தி பின்னாடி விரிவா பார்க்கலாம்.
ஓ, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்.
ஆமா. இதுக்கப்புறம் சுமார் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் அரசாங்கம், எழுத்துமுறை, பணம், பல கடவுள் வழிபாடு இதெல்லாம் வந்துச்சு. இது சமூகத்தை இன்னும் சிக்கலாக்குச்சு.
விவசாயத்துக்கு அப்புறம் இப்போ நாம இருக்கிற நவீன உலகத்துக்கு நாம் எப்படி வந்தோம்? அந்த காலக்கோடு என்ன சொல்லுது?
சுமார் ஐநூறு வருஷம் முன்னாடி நடந்த அறிவியல் புரட்சி தான் அடுத்த முக்கியமான ஸ்டெப். Scientific revolution. நமக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கிட்டு புது அறிவை தேடுற மனப்பான்மை வளர்ந்துச்சு.
ஹம்.
இது டெக்னாலஜி வளர்ச்சிக்கும் ஐரோப்பியர்கள் உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்தவும் காரணமாச்சு. முதலாளித்துவம் ஒரு பெரிய சக்தியா உருவாச்சு. உலகம் மொத்தம் ஒரே மாதிரி ஒரே வரலாற்று மேடையா மாறிடுச்சு.
சரி.
இதைத் தொடர்ந்து சுமார் இருநூறு வருஷம் முன்னாடி தொழிற்புரட்சி. மெஷின்கள், ஃபேக்டரிகள் மனுஷ வாழ்க்கையையும் சமூகத்தையும் தலைகீழா மாத்துச்சு. குடும்பம், சுற்றம் இதோட இடத்த அரசாங்கமும் மார்க்கெட்டும் பிடிச்சிடுச்சு.
ஆனா இதனால மத்த உயிரினங்களுக்கும் பாதிப்பு அதிகமாச்சுன்னு குறிப்புல இருக்கு.
ஆமா, துரதிருஷ்டவசமா மத்த செடி கொடிகள், விலங்குகள் பேரழிவு இந்த காலத்துல ரொம்ப தீவிரமாயிடுச்சு.
இப்ப நாம வாழற காலம், எதிர்காலம் பத்தி அந்த காலக்காடு சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அறிவார்ந்த வடிவமைப்புன்னு ஒரு வார்த்தை வருதே, அது என்ன?
ஆமா, இப்போ நாம இருக்கிற காலத்துல மனுஷங்க பூமியோட இயற்கை எல்லைகளை தாண்டிட்டோம்னு சொல்லுது. அணுகுண்டு மூலமா நம்மள நாமே அழிச்சிக்கிற சக்தியும் நமக்கு இருக்கு.
சரி.
ரொம்ப முக்கியமா பரிணாம வளர்ச்சி இனிமே இயற்கை தேர்வு, நேச்சுரல் செலெக்ஷன் மூலமா மட்டும் நடக்காது. மனுஷங்களோட அறிவார்ந்த வடிவமைப்பு, இன்டெலிஜென்ட் டிசைன் மூலமா அதிகமா நடக்கும்னு சொல்லுது.
அதாவது?
அதாவது மரபணு மாத்துறது, gene editing, artificial intelligence, cyborg technology இதையெல்லாம் வச்சு உயிரினங்களோட எதிர்காலத்தை நாமளே தீர்மானிக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். இது ஒரு பெரிய பெரிய மாற்றம்.
மில்லியன் கணக்கான வருஷமா இயற்கையோட விதிப்படி நடந்த பரிணாம வளர்ச்சியில இப்போ நாமளே கை வச்சு நம்ம இஷ்டப்படி உயிர்களை உருவாக்க போறோம்னு சொல்றீங்களா?
சுருக்கமா சொன்னா அதுதான் அதோட அர்த்தம். இயற்கையா நடக்கிற மாற்றங்கள், சூழலோட அழுத்தத்துக்கு பதிலா மனுஷனோட திட்டமிடல், அவனோட வடிவமைப்பு தான் இனிமே உயிரினங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கலாம்.
ஓ.
எதிர்காலத்துல இந்த அறிவார்ந்த வடிவமைப்பு தான் வாழ்க்கையோட அடிப்படை விதியா கூட மாறலாம். அதனால ஹோமோசேப்பியன்ஸ்னு நாம இல்லாம போய் சூப்பர் ஹியூமன்ஸோ இல்ல முற்றிலும் புது உயிரினங்களோ உருவாகலாம்னு ஒரு கேள்வியை எழுப்பி நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது அந்த காலக்கோடு.
ஆமா. ஆக மொத்தத்துல இந்த புத்தகத்தோட முன்னுரை, ஆசிரியர் மொழிபெயர்ப்பாளர் குறிப்புகள், இந்த காலக்கோடு இதெல்லாமே வெறும் அறிமுகம்னு சொல்லிட முடியாது. மனுஷனோட மிகப்பெரிய கடந்த காலத்தையும் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கிற எதிர்காலத்தையும் நாம பதில் சொல்ல வேண்டிய அடிப்படை கேள்விகளையும் நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது.
ஆமா, இது ஏன் ஒரு முக்கியமான புத்தகம்னு இந்த ஆரம்ப பகுதியே நமக்கு உணர்த்திருது.
நீங்க சொல்றது சரிதான். இது வெறும் தகவல்களை அடுக்கிற புத்தகம் இல்ல. நாம யாரு, நாம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம நம்பிக்கைகள், நம்ம சமூக அமைப்புகள்லாம் எப்படி உருவாச்சு, இத புரிஞ்சுக்க ஒரு பெரிய வரலாற்று பார்வை தேவான்னு இது காட்டுது.
கண்டிப்பா. நம்மளோட இப்போதைய பிரச்சனைகள், நம்ம எதிர்கால சாத்தியங்கள் எல்லாத்தையும் இந்த நீண்ட கால பார்வையில வச்சு யோசிக்க இது உதவுது. நாம எங்கேருந்து வந்தோம், எங்க போயிட்டு இருக்கோம், இந்த கேள்விய ரொம்ப தீவிரமா நம்ம கிட்ட கேக்குது.
ஆப்பிரிக்க புல்வெளியில ஒரு சாதாரண விலங்கா இருந்த இனம் இன்னைக்கு இயற்கை தேர்வின் விதிகளை கூட தாண்டி அறிவார்ந்த வடிவமைப்பு மூலமா உயிர்களை உருவாக்க மாத்த நினைக்கிற அளவுக்கு சக்தி பெற்றிருக்கு.
ஆமா.
இந்த ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் பயமான சக்தியை வச்சு நாம என்ன செய்ய போறோம்? இந்த பல்லாயிரம் வருஷ பயணத்திலிருந்து நாம கத்துக்கிட்ட பாடம் என்ன? ஒருவேளை நாம ஹோமோ சேப்பியன்ஸா தொடருவோமா, இல்ல நாமளே உருவாக்குற எதனாலேயாவது பதிலீடு செய்யப்படுவோமா?
ஹம் பெரிய கேள்விகள்.
இந்த கேள்விகள் எல்லாம் இந்த முன்னுரையை தாண்டியும் நம்ம கூட நிச்சயம் பயணிக்கும். இந்த முன்னுரை பத்தின நம்மளோட இந்த உரையாடல் உங்களுக்கும் இந்த புத்தகத்தோட ஆழத்தையும் முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்க ஓரளவுக்கு உதவி இருக்கும்னு நம்புறோம்.